அவதார் பார்ட் 2ஓட ட்ரைலர் திடீர்னு லீக் ஆனதுல எல்லாருமே பயங்கர ஷாக்ல இருந்துட்டு இருக்காங்க. ரசிகர்கள் செம ஆர்வத்தில் பயங்கரமாக ஷேர் பண்ணிட்டு ட்ரெண்ட்ல கொண்டு போயிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் அவதார் பட டேரக்டரான ஜேம்ஸ் கேமரோனுக்கு இந்த விஷயம் செம ஷாக்கிங்காக இருக்கு. ஏன்னா 6ஆம் தேதி தான் டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச் மூவி கூட அவதார் பார்ட் 2ஓட ட்ரெய்லரை ரிலீஸ் பண்ண போகிறதா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில திடீர்னு இப்படி ட்ரெய்லர் லீக் ஆனதில் ஒட்டுமொத்த படக்குழுவும் பயங்கர டென்ஷனில் இருந்துட்டு இருக்காங்க. இவ்வளவு செக்யூரிட்டி சிஸ்டத்தையும் மீறி எப்படி ட்ரெய்லர் லீக் ஆச்சு அப்படிங்கிறதுல பயங்கரமான குழப்பத்தில் இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு டீம் ஒன்று ரெடி பண்ணி யாரெல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நோட் பண்ணி எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணியிருக்காங்க. அவதார் பார்ட் 2ஓட ட்ரெய்லர் வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். எல்லாமே அப்டேட் ஆகி சூப்பராக இருந்துச்சு. அவதார் பார்ட் 1 விட பார்ட் 2 செம்ம அப்டேட் ஆகி வந்திருக்கு அப்படிங்கிறதுனால எல்லாமே 3Dயே மிஞ்சுற அளவுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. படம் எல்லாமே அண்டர் வாட்டர்லேயே தான் அதிகமாக எடுத்திருக்காங்க. இந்த ட்ரெய்லரை பார்க்குறப்ப குட்டி அவதாரை காமிச்சிருக்காங்க. போன பார்ட்ல ஹீரோ ஹீரோயினுக்கு மேரேஜ் ஆயிருக்கும். அதை தொடர்ந்து இந்த பார்ட்டை அதோட கண்டினியூ பார்ட்டாக தான் கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்த மாதிரி காமிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா அவதார்ஸும் அவங்க வாழ்கிற இடத்தையே மாற்றிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அண்டர் வாட்டரில் போய் சேஃபாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனாலும் மனுஷங்க அவங்க இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சி டெஸ்டிங்காக ஒரு அவதாரை தூக்கிட்டு போயிடுறாங்க. அந்த மாதிரி தூக்கிட்டு போன அவதாரை வச்சு பயங்கரமாக ரிசர்ச் பண்ணுறாங்க. ரிசர்ச் பண்ணி அவங்களோட சாம்பிள்ஸ் எல்லாம் எடுத்து இவங்களே ஒரு அவதாரை கிரியேட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் டிஃப்ரென்ஸான அனிமல்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த உலகத்துலேயும் பயங்கரமான பிரச்சனைகள்லாம் வருது. அது எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி ஜாக் அவங்க எல்லாத்தையும் காப்பாற்றுவாரா அப்படிங்கிறது தான் இதோட கதையாகவே இருந்துட்டு இருக்கு. அவதார் பார்ட் 2ல ஜாக் தான் இவங்க எல்லாத்துக்கும் தலைவர் மாதிரி லீட் பண்ணிட்டு இருக்காங்க. ஜாக்கை நம்பி தான் ஒட்டுமொத்த மக்களும் வாழ்கிற மாதிரியும் காமிச்சிருக்காங்க. அவதார் 2ல ஜாக்குக்குன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு டிராகனே இருக்குது. அந்த டிராகனை வச்சு தான் மக்கள் எல்லாத்தையும் அவர் காப்பாற்றிட்டு இருக்காரு. அவதார் 2ல வர சயின்டிஸ்ட் எல்லாருமே பயங்கர புத்திசாலியாகவும் இருக்காங்க. அவதார்ஸை எப்படி வெளியில கொண்டு வர முடியும் அப்படிங்கிறதுக்காக பயங்கரமாக பிளான் பண்ணி பாம்பெல்லாம் வீசுறாங்க. ஹெலிகாப்டர்லையும் கப்பல்லையும் வந்து பயங்கரமாக எல்லாத்தையும் அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ இருக்க அவதார் இன்னும் பவர்ஃபுல்லாகவே இருக்காங்க. எல்லாரும் பரிமாண வளர்ச்சி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னே சொல்லணும். ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க கிட்ட நிறைய மிருகங்களும் இருந்துட்டு இருக்கு. அவதார் படம் ஃபுல்லாகவே அண்டர் வாட்டரில் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதுனால பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. ட்ரைலரே இந்த அளவுக்கு இருக்குன்னா படம் வேற லெவலில் தான் இருக்கும். அவதார் பார்ட் 2 டிசம்பர் 16ஆம் தேதி ரிலீஸ் பண்ண போகிறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கிடையில் இப்போ ட்ரைலர் லீக் ஆயிருச்சு அப்படிங்கிறதுனால புதுசாக ட்ரைலர் ரெடி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. அப்படி ரெடி பண்ணால் இன்னும் ஸ்டோரி கூட எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிரும்.